Praise the Lord. அவரை தியானிக்கிறதான இனிதான பகுதியிலே உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு பரிசுத்த வேதாகத்தில் ஆதியாகமம் புத்தகம் நாற்பதாம் அதிகார பதிமூன்றாம் வசனம், உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையில் நிறுத்துவேன் என்று யோசேப் பானபாத்திரனை பார்த்து சொன்ன வார்த்தை. அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, அவன் ஒரு சொப்பனத்தை காண, அந்த சொப்பனத்தை விளக்குறப்போ யோசேப்பு சொல்லுகிறான், உன் தலையை உயர்த்துவே. உன்னோட தலையை விட கர்த்தர் உயர்த்துவார். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, தலை குனிந்து காணப்படுகிறியா? அவமானப்பட்டு காணப்படுகிறியா? நிந்தையோடு காணப்படுகிறியா? வெக்கத்தோடு காணப்படுகிறியா? உன் தலையை கர்த்தர் உயர்த்துவார். உன்னை மறுபடியும் உன் நிலையில் நிறுத்துவார். எந்த இடத்துல நீ விழுந்து, எந்த இடத்துல நீ தடுமாறுன்னு, எந்த இடத்துல வெக்கப்பட்டு, எந்த இடத்துல உன் அவமானமாக பேசினாங்களோ அதே இடத்துல ஆண்டவர் உன்னை நிலைநிறுத்தி அதே இடத்துல உன்னை ஆசீர்வதிப்பார். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த காரியம் உன் வாழ்க்கையில நிறைவேற. யோசேப்பு சொன்னது நிறைவேற்ற போல கர்த்தரோட வார்த்தை நீ உன் வாழ்க்கையில் நிறைவேறும். ஆமென்.